ஞாயிற்றுக்கிழமை காலை குற்றாலம் பிரதான அருவி எங்கிருந்து பார்க்க போறோம்னா, இது வந்து கோவில் சன்னதி என்ட்ரன்ஸு. ஸோ இது இரண்டாம் வழி. இதுதான் கோயில் சன்னதி. கோயில் சன்னதியில பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஆட்கள்லாம் நடமாட்டமே இல்லை. ஸோ வெறிச்சோடி தான் இருக்கு, யாருமே இல்லை. ஒன்று ரெண்டு உள்ளூர் மக்கள் தான் இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ குரங்குகள் அதிக அளவு இருந்துகிட்டு இருக்கு. பஜார்கள்லாம் காலியாக தான் இருக்கு. அதே மாதிரி இது வந்து என்னன்னா, போன வருடம் வந்து தீ எரிஞ்ச கடைகள் பூராமே. ஸோ இந்த இடத்துல ரொம்ப பொருட்கள், வேஸ்ட் பொருட்கள் நிறைய இருந்தது. அதை கொஞ்சம் இப்போ துப்புரவு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒதுக்கி எடுத்துட்டு இடத்தெல்லாம் சுத்தமாக போட்டிருக்காங்க. இது மெயினிலிருந்து இறங்கி வர படிக்கட்டு கோவிலுக்கு. ஸோ இந்த படிக்கட்டுலையும் பாருங்க எந்த அளவுக்கு ஆட்கள் இருந்துகிட்டு இருக்கும்னு. சுத்தமாக ஆள் நடமாட்டமே இல்லை. அதே மாதிரி அருவியிலையும் தண்ணி இல்லை. ஸோ தண்ணி இருந்தாலும் உங்களுக்கு அப்டேட் வரும், தண்ணி இல்லைனாலும் அப்டேட் இருக்கும் உங்களுக்கு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா அறிவியல் நிலவரமும் தினமும் காலையில அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து பாருங்க, இது ஒரு பஜார், மேட்டு பஜார். அந்த பஜார்கள்லயும் கடைகள் அடைச்சிருக்கு, ஒன்னு ரெண்டு கடைகள்லாம் திறந்திருக்கு. ஸோ அதுவுமே கூட்டம் இல்லை அந்த பகுதிகளிலுமே. பாருங்க, இது வந்து முத பாலம், அதாவது தடாரத்துல இருந்து முத பாலம். முத பாலத்துல பாத்தீங்கன்னா அஞ்சாறு பேர் நின்று பாறையை மட்டும்தான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தண்ணியை பொறுத்தளவுக்கு என்ன விழுதில்ல, இதுதான் தண்ணி மெயின் ஏரியை பொறுத்தளவுக்கு. இந்த தடாரத்துல பாருங்க எந்த அளவுக்கு இருந்துகிட்டு இருக்குன்னு, தண்ணீர் காயக்கூடிய நிலைமைக்கு வந்துடுது. இதுதான் தண்ணீர் மெயின் அருவியில. கொஞ்சம் ஒரு ஆளு பிடிச்சு கப்புல குளிக்கலாம், அந்த அளவுக்குள்ள தண்ணி தான் விழுந்துகிட்டு இருக்கு. ஸோ சுத்தமா காலியா இருக்கு. அதே மாதிரி காஞ்சி போச்சு, கொஞ்சம் கூட நீரோட்டமே இல்லை. அடுத்ததா ஐந்தருவி. ஐந்தருவி கார் பார்க்கிங். இது பிரதான கார் பார்க்கிங் ஐந்தருவி பொறுத்தளவுக்கு. ஒரு அஞ்சாறு பஸ்ஸுகளும் வெளியூர் கூட்டங்கள் வந்திருந்தது. அந்த கூட்டத்தோட கூட்டம் தான் அதிகமா தெரியுது. ஸோ உள்ளூர் மக்களும் அதிக அளவு இல்லை, ஒன்னு ரெண்டு கடைக்காரங்க இருக்காங்க. இதுதான் இன்னைக்குள்ள நிலவரம் ஐந்தருவியை பொறுத்தளவுக்கு. பாருங்க, இந்த பெண்கள் எல்லாமே அதிக கூட்டம் வந்திருக்கு இன்னைக்கு, வெளியூர்ல இருந்து வந்த கூட்டங்கள். ஸோ அது எங்கேயோ கோவில் திருவிழா, கோயில்களுக்கு போகக்கூடிய சுற்றுலா பயணிகள், அந்த கூட்டம் தான் ஐந்தருவியில. அந்த பெண்கள் பகுதியில ரெண்டு கிளையில லேசா தண்ணீரை பிடிச்சு குளிக்கிற மாதிரி தான் விழுந்துகிட்டு இருக்கு. அதுலயும் பெண்கள் கூட்டம் மட்டும்தான் அதிகம் இருக்கு. ஸோ ஆண்கள் பகுதியில சுத்தமா தண்ணி இல்லை. இந்த பாருங்க, ரெண்டு பேரு ஆண்கள் பகுதியில ஒரு தடத்துல லேசா ஒழுக்கிக்கிட்டு இருக்கு இவ்வளவு. அதை வந்து குடத்தை வச்சு தண்ணியை பிடிச்சு குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு ஒரு உள்ளூர்காரங்க. ஸோ இது பாருங்க, இதுதான் நிலவரம் இப்போதைக்கு குற்றாலத்துல.